அன்பு மிகவும் சுறுசுறுப்பான பையன். அவன் ஒரு பெரிய ஓவியனாக ஆக விரும்பினான்.
ஒரு நாள் அன்பு அறையில் தனியாக இருந்தான். அவன் வரைவதற்கு ஒரு புதிய இடம் தேடினான்.
மேஜை அவனுக்கு சலிப்பை தந்தது. அவன் சுவரைக் கண்டான். அது பெரிதாக இருந்தது.
இது ஒரு பெரிய கான்வாஸ் என்று நினைத்தான். சிவப்பு கிரேயானை எடுத்து சுவரில் ஆரம்பித்தான்.
அவன் ஒரு பெரிய பூவை வரைந்தான். பல வண்ணங்களில் சுவரை நிரப்ப விரும்பினான்.
சுவரில் அசிங்கமான கோடுகள் நிறைந்தன. அம்மா உள்ளே வந்தாள். அவள் அதிர்ச்சியடைந்தாள். அன்பு, நீ என்ன செய்தாய் என்று கேட்டாள். அன்பு கிரேயானை கீழே போட்டான். அவன் பயந்தான். அம்மா வருத்தப்பட்டாள். சுவரில் வரைவது தவறு. நாம் சுவர்களில் வரையக்கூடாது அன்பே. வருத்தப்பட்டாள். சுவரில் வரைவது தவறு. நாம் சுவர்களில் வரையக்கூடாது அன்பே.
அன்புவின் கண்கள் கலங்கின. அவன் அழ ஆரம்பித்தான். அம்மா அவனை ஆறுதல் படுத்தினாள். வருந்த வேண்டாம்.
எல்லோரும் தவறு செய்வார்கள் என்று அம்மா சொன்னாள். முக்கியம் நாம் அதை திருத்த வேண்டும். அம்மா துடைக்கும் பொருட்களை கொண்டு வந்தாள். வா என் மகனே, நாம் சுவரை சுத்தம் செய்யலாம். அன்பு துணியை கையில் எடுத்தான். அவன் கவனமாக சுவரில் உள்ள பூவை துடைத்தான்.
அது கடினமான வேலை. ஆனால் அவன் விடவில்லை. சிறிது நேரத்தில் சுவரின் கோடுகள் மறைந்தன. சுவர் மீண்டும் அழகாகவும் வெண்மையாகவும் மாறியது. தவறு செய்ததற்கு மன்னிக்கவும் அம்மா, என்றான் அன்பு.
அம்மா அவனை மீண்டும் கட்டியணைத்தாள். அன்பு அன்று ஒரு முக்கியமான பா அம்மா அவனை மீண்டும் கட்டியணைத்தாள். அன்பு அன்று ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டான் கற்றுக்கொண்டான்.